ஓ முருகா, அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம மார்க்கெட்டில் வந்து என்ன எதிர்பார்த்தோம்னா, ஃபைவ் ஒன் ஃபோர் ஜீரோ லெவலை கிராஸ் பண்ணி மேலே போணுச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்லா மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட் வந்து மார்க்கெட் வந்து டேரெக்டாக வந்து கேப் அப் ஓப்பன் ஆனிச்சு. கேப் அப் ஓப்பன் ஆகிட்டோன்னே சடனாக ஃபிஃப்டின் மினிட்ஸ் கேண்டில் வந்து ஒரு லாங் ரெட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து சைடுவே போக ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட டூ ஓ கிளாக் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆனிச்சு. இந்த டபிள்யூ பேட்டர்னை வந்து பிரேக்கப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மேலே போணுச்சு. மேலே பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணி த்ரூவாக மேலே போகலை. இப்போ தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் லெவல் அன்றைக்கி கேப் அப் ஓப்பன் ஆன டே ஹையையே கிராஸ் பண்ணாமல் அகெயின்ஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ வந்து பையர்ஸ் வந்து இன்னும் ஃபுல் ஃபோர்ஸில் வந்து உள்ளே வர ஆரம்பிக்கலை. ஏன்னா நாளைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே. நாளைக்கு வந்து market suppose gap up open ஆனாலும் அகைன் இந்த லெவலை கிராஸ் பண்ணாலும் இமிடியேட்டாக அதை வந்து மேலே போய் ஆகணும். மேலே போகாமல் திரும்பவும் இதே லெவலில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே வரத்துக்கான பாசிபிலிட்டி அதிகமாக தான் இருக்குது. சப்போஸ் நாளைக்கு வந்து நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒன் ஹவர் கேண்டிலில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் வந்து ஃபுல்லாக சைடுவே போயிட்டுருக்கு. கேப் அப் ஓப்பன் ஆகுது, சைடுவே போகுது, கேப் அப் ஓப்பன் ஆகுது, சைடுவே போகுது. ஸோ வந்து ஸ்ட்ராங்காக வந்து யார் இன்ட்ராடே வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ப்ராஃபிட்டும் கிடைக்கல. ரொம்ப வந்து ஒரு மாதிரி போராக தான் மார்க்கெட் போயிட்டுருக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆகிருக்குது, உங்களுக்கே தெரியும். இந்த லைனுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ணி கீழே இறங்குச்சுன்னா ரொம்ப ஃபால் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். ஏன்னா பையிங் வந்து எப்போவுமே ஸ்லோவாக நடக்கும், செல்லிங் வந்து வேகமாக இருக்கும். இதை கிராஸ் பண்ணி கீழே வரும்போது செல்லிங் வந்து ரொம்ப நம்ம வேகமாக எதிர்பார்க்கலாம். ரொம்ப வேகமாக வந்து செல்லிங் வரதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ வந்து நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு கேப் அப் ஓப்பனா இல்லை கேப் டவுன் ஓப்பனான்றதை பொறுத்து தான் நம்ம வந்து ட்ரேட் வந்து டிசைட் பண்ண முடியும். Market suppose gap up open ஆயிடுச்சு அப்படின்னா இந்த five one five hundred level வந்து இம்பார்ட்டண்டான லெவல். இந்த ஃபைவ் ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலில் வந்து இந்த லெவலில் ஓப்பன் ஆனாலும் மார்க்கெட், இல்லை இந்த லெவலை தாண்டி மேலே போனாலும் மார்க்கெட் ஃபாலோ த்ரூ பண்ணி த்ரூவாக மேலே போயிடணும். Minimum fifty one fifty two thousand லெவலை வந்து ரீச் பண்ணணும். ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். அந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வந்து ஃபஸ்ட் ரீச் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போஸ் மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பன் ஆகி கீழே வந்து அகெயின் கேப் டவுன் ஓப்பன் ஆகியிருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகணும். சப்போஸ் கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் இது பண்ணாலும் நமக்கு இந்த மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணி கீழே கிராஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பயங்கரமான டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபட் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வந்து ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது. இந்த fifty one thousand support level வந்து ஃபஸ்ட்டு ரீச் ஆகும் இன்ட்ராடேயில். அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக கீழே போயிடும். ஸோ நாளைக்கு வந்து fifty one thousand suppose market கீழே ஓப்பன் ஆகி கீழே போணுச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் லெவலை வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
டே கேண்டிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியுது. Day candle fifty one point two five three இந்த லெவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவலுங்க. இந்த லெவல் சப்போஸ் மார்க்கெட் நாளைக்கு கிராஸ் பண்ணி கீழே போகுது அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட், அதான் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் லெவல் வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி fifty one thousand six hundred லெவலை கிராஸ் பண்ணி மார்க்கெட் மேலே போகுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட் லெவலை வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு நிஃப்டிக்கு போயிடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங் வந்து இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மார்க்கெட் வந்து இங்கே ஒரு நல்ல கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. இங்கேயும் கேப் அப்பில் ஓப்பன் ஆன உடனே பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே ஆரம்பிச்சு, அதாவது செல்லர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். பார்த்திங்களா, மார்க்கெட் வந்து எவ்வளோ கிளியராக வந்து மேலே போயிருக்குன்னு பாருங்கள். மார்க்கெட் வந்து இங்கேயுமே ஒரு ட்ரெண்ட் லைனுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இதை பிரேக் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்னா first twenty five thousand level வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான லெவலாக பார்க்கலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் லெவல் இந்த லெவலை கிராஸ் பண்ணி கீழே வரும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் லெவலில் வந்து ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. சப்போஸ் கேப் அப் ஓப்பன் ஆகியோ இல்லை இந்த லெவலை கிராஸ் பண்ணி மேலே போணுச்சுன்னா ரெண்டு நாள் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டிருப்பாங்கள்ல, அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுறதுனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும். நிஃப்டிக்கு லைட்டாக மூவ்மெண்ட் பண்ணால் Bank nifty நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ நம்ம பை சைடில் போகணும்னா Bank nifty போகலாம். செல் சைடு போகணும் அப்படின்னா நிஃப்டியில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹைலேயும் இருக்குது, அதே மாதிரி ஃபுல் கண்டினியூஸாக வந்து ஹை ஹை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கனால நல்லா ஃபோர்ஸாக கீழே வரதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபின் நிஃப்டி வந்து நாளைக்கு எக்ஸ்பைரி. ஸோ ஃபின் நிஃப்டியை ஒரு டைம் பார்த்துடலாம். ஃபின் நிஃப்டியை பார்த்த வரைக்கும் ஃபின் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா ஹை க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. டே கேண்டில் செக் பண்ணிடுவோம். ஃபின் நிஃப்டி வந்து அவ்வளோ மோசம் இல்லை Bank nifty அளவுக்கு. Bank nifty வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது வந்து நிஃப்டி கிராஸ் பண்ணுற அளவுக்கு கிராஸ் பண்ணி போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே கேட்ச் பண்ணலாம் ஈஸியாக. பட் அது மார்க்கெட்டு விழுந்துச்சு அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நிஃப்டி வந்து ஒரு கரெக்டான லெவலில் இருக்குது. கிராஸ் பண்ணி இந்த லெவல் ஜோனில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நாளைக்கு இந்த ஜோனை கிராஸ் பண்ணிச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ட்ரெண்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. எல்லாத்துலேயுமே வந்து இந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளே தான் நமக்கு வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதான் ரொம்ப டேஞ்சர். சப்போஸ் இந்த லைனை பிரேக் பண்ணி வந்துச்சுன்னா ஃபோர்ஸாக வந்து மார்க்கெட் கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளைக்கு கேப் டவுனாகவும் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனிச்சுன்னா twenty three thousand six hundred level அப்புறம் twenty three thousand five hundred level வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Twenty three thousand five hundred வரைக்கும் நாளைக்கு தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகி போகும். ஸோ எப்படி இருக்குன்றதை நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நாளையை பொறுத்த வரைக்கும் ஃபுல் பையிங் மார்க்கெட்னு சொல்ல முடியாது. மார்க்கெட் ஓப்பனிங்கை பொறுத்து தான் இருக்குது. கேப் அப் ஓப்பன் ஆகி இமீடியட்டாக திரும்பவும் கீழே கொஞ்சம் வந்து பாட்டம் ஏரியா சப்போர்ட் எடுத்துகிட்டு அகெயின்ஸ்ட் வந்து டே ஹையை கிராஸ் பண்ணி மேலே போயிடுச்சுன்னா மார்க்கெட் நல்ல மூவ்மெண்ட் மேலே போயிடும். கேப் டவுன் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாப் லாஸை பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா மார்க்கெட் கீழே போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு கொஞ்சம் ட்ரேடை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நாளைக்கு கேண்டில் எப்படி க்ளோஸ் ஆகுன்றதை பொறுத்துட்டு நம்ம வந்து ட்ரேட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you so much.